வணக்கம். இன்னைக்கு நான் எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பூஜை ரூம் டிப்ஸ பத்தி தாங்க பேச போறேன். நான் வந்து டெய்லி எங்க வீட்டு பூஜை ரூம்ல நான் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு அது பூஜை ரூம் டிப்ஸ் மாதிரி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. உங்க வீட்ல நீங்க பூஜை பண்ணதுக்கப்புறம் அதில போட்டிருந்த பூவ தயவு செய்து எடுத்துருங்க. அது காயிற வரைக்கும் விடாதீங்க. ஏன்னா பூஜை ரூம்ல வந்து நெகட்டிவிட்டி வராது. வீட்ல பூஜை ரூம்ல வந்து நெகட்டிவ் கண்டிப்பா வராது. ஆனாலும் காஞ்ச பூவை போட்டிருந்தோம் அப்படின்னா நமக்கு மனசு கஷ்டமா இருக்கும். அதனால தயவு செய்து நம்ம வந்து ஒரு நாள் தலையில வச்சுட்டு மறுநாள் காலையில அந்த காஞ்ச பூவோடி நம்ம கண்டிப்பா சுத்திட்டு இருக்க மாட்டோம். அதே மாதிரி தாங்க கடவுளுக்கு தயவு செய்து பூ காஞ்சிருச்சு அப்படின்னா உடனே அப்புறப்படுத்திடுங்க. காஞ்ச பூவை பூஜை ரூம்ல வைக்காதீங்க. காஞ்ச பூ வந்து பூஜை ரூம்ல இருந்துச்சு அப்படின்னா நெகட்டிவ் கண்டிப்பா வராது. ஏன்னா அது பூஜை ரூம், அதுல இருக்கிறது கடவுள். அதனால அதுல நெகட்டிவ் வராது. பட் நமக்கு ஒரு மனசாட்சி இருக்கும்ல, காஞ்ச பூவை கடவுளுக்கு அதை போடக்கூடாதுன்னு, அதுதானங்க காரணம். தயவுசெய்து காஞ்ச பூவை நீங்க ஃபோட்டோக்கு அதை வச்சிட்ருக்காதீங்க, உடனே அப்புறப்படுத்திடுங்க. பஞ்சபாத்திர தண்ணி வந்து டெய்லி மாற்றணுமா அப்படிங்கிற ஒரு சில டவுட் இருக்கலாம். டெய்லி மாற்றணுங்க. டெய்லி அதில் நம்ம தண்ணி மாற்றி புது தண்ணியாக நம்ம வச்சுருக்கணும். கண்டிப்பாக அதில் மாற்றி வச்சுருக்கணுங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு கடவுள் வந்து டெய்லி நம்ம வீட்டில் டெய்லி வந்து தண்ணி குடிச்சிட்டு போகிறதா ஒரு ஐதீகம் இருக்கிறதா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் பூஜை ரூமில் பஞ்சபாத்திர தண்ணி டெய்லி மாற்றணுங்க. அதே மாதிரி நீங்கள் உருளி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் பூ போடுறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பூ வந்து 2 டேஸ்க்கு ஒரு தடவையாவது மாற்றிருங்க. சில வீட்டில் அந்த உருளியில் கொசு அரிக்கும், அது வரைக்கும் இந்த உருளியில் இருக்கிற பூ வந்து கொசு அரிச்சிட்ருக்கோம், அது வரைக்கும் அதை மாற்றவே மாட்டாங்க. தயவு செய்து அதில் நம்ம பச்சை கற்பூரம், மஞ்சள் பொடி சில பேர்லாம் போட்டுட்ருப்பீங்க. அதை போடும்போது கூட கொஞ்சம் அந்த தண்ணி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும் ஒரு நாளுக்கு மேலே. அதனால் பூ கண்டிப்பாக அதில் இருக்கிற பூவையும் தண்ணியையும் சேஞ்ச் பண்ணிடுங்க. விளக்கு வந்து வாரத்துக்கு ஒரு தடவை விளக்கணுமா, 2 நாள் 2 வாரத்துக்கு ஒரு தடவை விளக்கணுமா, இல்லை 2 வாரத்துக்கு ஒரு தடவை விளக்கணுமான்னு ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கலாம். கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை விளக்கிருங்க. உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் உங்கள் வீட்டில் சின்ன விளக்கு தான் இருக்குது, எங்கள் வீட்டில் ரொம்ப விளக்கு கிடையாது, சின்ன விளக்கு வந்து எங்கள் வீட்டில் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வீக்லி 2 டேஸ் கூட விளக்கு விளக்கிக்கோங்க, ஒன்றுமே தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவையாவது விளக்கு விளக்கணும். நீங்கள் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சு கண்டிப்பாக நீங்கள் விளக்கு விளக்கிருங்க. ஏன்னா ஒரு வாரம் வரைக்கும் விளக்க விளக்காமல் இருக்கவே கூடாதுங்க. விளக்குல இருக்கிற திரி வந்து டெய்லி மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் விளக்கு டெய்லி திரியெலாம் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறது டெய்லிலாம் விளக்கு திரியை மாற்ற மாட்டோங்க. ஏன்னா நாங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் விளக்கு விளக்குவோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக விளக்கு திரி வந்து வெள்ளி செவ்வாய் கண்டிப்பாக விளக்கு திரியை புதுசாக நாங்கள் மாற்றிடுவோம்.
வியாழக்கிழமை நாங்கள் விளக்கு விளக்கி வச்சுருவோம். வெள்ளிக்கிழமை புது திரி போட்டு விளக்குல புது திரி வெள்ளிக்கிழமை நாங்கள் போட்டு விளக்கேற்றுவோங்க. அதுதானே தவிர மற்றபடி நாங்கள் டெய்லிலாம் விளக்கு திரி மாற்றுறதே கிடையாது. செவ்வாய்க்கிழமை விளக்க தொடச்சிட்டு சும்மா அந்த எண்ணெயில் இருக்கிற எண்ணெய் பசையெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் புது திரி மாற்றி போடுவோமே தவிர டெய்லிலாம் நாங்கள் திரி மாற்றின பழக்கம் கிடையாது. எங்கள் வீட்டில் அப்படி மாற்றி பழக்கம் இல்லை. நீங்கள் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது கடவுள்கிட்ட மனமுருகி ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த நேரம் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு யாராவது ஒரு சுமங்கலி பெண்ணோ அல்லது ஒரு சின்ன பாப்பா யாராவது உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மகாலட்சுமி வர்றதாக தாங்க ஐதீகம். மகாலட்சுமி வந்து அந்த காலத்துலலாம் அந்த மாதிரி அந்த காலத்தில் காட்சி கொடுக்குற மாதிரிலாம் கண்டிப்பாக காட்சி கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாப்பா ரூபத்தில் ஒரு பெண் ரூபத்தில் மட்டும்தாங்க கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு கையில் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுங்க. குட்டி பாப்பாவாக இருந்தால் ஒரு சாக்லேட் ஸ்வீட் ஏதாவது கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் சாயங்காலம் வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு முந்தி ஒரு கிளாஸில் தண்ணியும் பன்னீரும் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு அதை நீங்கள் வாசலில் கோலம் போட்டிருப்பீங்களா, அதிலிருந்து லைட்டாக தெளித்து பூஜை ரூம் வரைக்கும் கொண்டு வந்துட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. மகாலட்சுமியை வீட்டில் வரவேற்கிற மாதிரி அர்த்தம் அது. உங்கள் வீட்டில் ஒரு வேளை டைல்ஸ் வீட்டில் டைல்ஸ் வந்து கரையாயிரும், அதனால் மஞ்சள் தண்ணி தெளிக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தண்ணியில் வந்து பன்னீர் அல்லது ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் பச்சை கற்பூரம் வச்சு வாசலில் தெளிச்சுட்டு பூஜை ரூம் வரைக்கும் தெளிச்சுட்டு வந்து நீங்கள் விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக மகாலட்சுமியை வரவேற்கிற மாதிரி இதை டெய்லி நீங்கள் செய்யுங்களேன். அந்த காலத்துலலாம் அப்படி தாங்க செய்வாங்க. கிளாஸில் மஞ்சப்பொடி தண்ணியை வச்சுட்டு வாசலில் கோலம் போட்டதுக்கப்புறம் அதில் வரவேற்கிற மாதிரி வாசலில் வந்து மஞ்சள் பொடியை வச்சு தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க வீட்டில் விளக்கேற்றுற பழக்கம். இப்போல்லாம் அதை எல்லாருமே மேக்ஸிமம் மறந்துட்டாங்க. இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லது. பூஜை ரூமில் இருக்கிற மணியை தரையில் வைக்காதீங்க, ஒரு சின்ன பிளேட் வச்சு நீங்கள் வைங்க. எப்போவுமே நம்ம கும்பிட்ற கடவுள் நமக்கு எப்பவும் துணையாக இருப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையோடையே நீங்கள் எப்போவுமே இருங்க. அதை விட்டுட்டு தண்ணி கொட்டினா பூஜை ரூமில் தண்ணி கொட்டுருச்சுன்னா அபசகுணம், குங்குமம் கொட்டுச்சுன்னா அபசகுணம், ஃபோட்டோ விழுந்துருச்சுன்னா அபசகுணங்கிற இதை ஒரு சில பேர் பரப்பிட்டு இருக்காங்க. தயவுசெய்து அதெல்லாம் எத்தையுமே நம்பாதீங்க. நம்ம கும்பிட்ற கடவுள் நமக்கு கண்டிப்பாக ஆபத்தில் உதவுவாருங்க. அதனால் ஆபத்தில் உதவுறதுக்கு தாங்க நம்ம சாமியை ஒரு சில விஷயம் நமக்கு நடக்கும்போது மட்டும் நம்ம கும்பிடாம எப்போவுமே கடவுளை நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆபத்து நேரத்தில் கண்டிப்பாக அவர் நம்ம கூட இருப்பாருங்க. நம்ம கும்பிடாட்டாலும் சரி நமக்கு வந்து நிற்பார் கடவுள். நிற்கிறவர் தாங்க கடவுள். நம்ம கூப்பிடாட்டாலும் நமக்காக வந்து நிற்கிறவர் தாங்க கடவுள். அதுக்காக ஒரு சில விஷயத்தை நீங்கள் நம்பாதீங்க. எல்லாமே நீங்கள் நம்பணும் நம்பக்கூடாதுங்கிறது உங்களோட தனிப்பட்ட முடிவு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையும் நம்ப வேண்டாம். குங்குமம் கொட்டினா அபசகுணம், மாங்கல்ய கயிறு இதாயிருச்சுன்னா அது அபசகுணம், வீட்டில் வந்து பூஜை ரூமில் இருக்கிற தண்ணி கொட்டிருச்சுன்னா அபசகுணம், இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்பாதீங்க. எந்த கடவுளும் இந்த மாதிரி அறிகுறி காட்டிட்டு நமக்கு கஷ்டத்தை கொடுக்கவே மாட்டார். அதை முதல்ல மனசில் நினச்சி வச்சுக்கோங்க. எப்போவுமே அந்த மாதிரி எந்த தப்பான இதுவும் நம்ம வீட்டுக்கு நடக்காது, நமக்கு கடவுள் இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுட்டு தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் எந்த ஆபத்தும் உங்ககிட்ட வராது. நான் சொல்கிற விஷயம் உண்மைதாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். எதையுமே மூட நம்பிக்கைன்னு ஆன்மீகம் ஓகே, ஆனால் ஒரு சில விஷயம் வந்து ஆன்மீகத்தை நம்புங்க. ஆனால் ஒரு சில விஷயம் இது பண்ணால் தப்பாயிரும், இது பண்ணால் ஹஸ்பண்டுக்கு ஆகாது, இது பண்ணால் குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்கிற விஷயத்த நம்பாதீங்க. நெகட்டிவாக சொல்கிற விஷயத்த மேக்ஸிமம் நீங்கள் நம்பாதீங்க. அதுதான் என்னோட கருத்து. ஓகே, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நான் பேசுகிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ போட எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னும் மேலும் உங்களுக்கு பூஜை ரூம் டிப்ஸ்னாலும் சரி, வீட்டு குறிப்புகள்னாலும் சரி, எனக்கு தெரிஞ்ச சமையல் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, நன்றி.